F T P வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy. வணக்கம் சார்.
வணக்கம் சே
சார், அதிமுகவில் மீண்டும் பல குழப்பங்கள் நடக்கிற மாதிரி தெரியுது. இதுல வந்து கட்சியின் சீனியர் மோஸ்ட் லீடரான செங்கோட்டையன் அவர்கள் அவர் தான் இப்போ ஏதோ போர்க்கொடி தூக்கியிருக்காருன்ற மாதிரி தெரியுது. எடப்பாடி வந்து அவர் அவர்கிட்டே போய் கேளுங்க, என்ன என்ன மனஸ்தாபம் என்கிட்டே வரீங்கன்ற அந்த அளவுக்கு கோபம் பேசிட்டு இருக்காரு. சட்டமன்றத்துல வந்து செங்கோட்டையன் பேசும்போது இவர் இவர் எந்திரிச்சு போயிட்டாரு. ப்ளஸ் செங்கோட்டையன் வந்து சாணக்கியா நடத்தும் விழாக்குள்ள வந்து மோடியை பாராட்டி பேசிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ என்னதான் நடக்குது அதிமுகவுக்குள்ள? ஆனால் அஸ் யூஷுவல் பிஜேபி மேலே usual allegation fishing in trouble waters.
அதாவது ரெண்டு அடி பாஜகவுக்கு பாம் அதிமுக விழுந்துட்டு, பாஜகவுக்கு ஒரு அடி விழுந்துருக்கு.
ம் ம்
மக்களவை தேர்தலில் வட தமிழகத்துல ராமதாஸையே காலி பண்ணி மூணாவது தள்ளி ரெண்டாவது இடத்த ஐயா எடப்பாடி பழனிசாமி சாதிச்சார்.
ம் ம்
இன்க்ளூடிங் ஜெயலலிதா அம்மையார் கூட, எங்க அண்ணன் ரஜினிகாந்த், ஜெயலலிதா அம்மையார், பாஜக கேண்டிடேட் தடா பெரியசாமி டெபாசிட் போயிட்டு தடா பெரியசாமி முடியல.
ம் ம் ம்
ஆனா எடப்பாடிக்கு கேண்டிடேட் ரெண்டாவது வந்தார்.
ம்
சிதம்பரத்துல முப்பத்தாறு சதவீதம், விழுப்புரத்துல முப்பத்தஞ்சு சதவீதம், முப்பத்தெட்டு சதவீதம் சேலத்துல அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு. ராமதாஸ் ஒன்பது சதவீதம் தான் சேலத்துல.
ம்
சிதம்பரத்திலையும் விழுப்புரத்துல ராமதாஸ் டெபாசிட் இழந்துட்டார்.
ம்
தருமபுரியில ராமதாஸ் ஜெயிக்க முடியல, இருபத்தி மூணு சதவீதத்தை அன்பழகன் எடுத்துட்டார்.
ம்
நான் நான் வந்து நியாயமா பேசுவேன், அறுபத்தி மூணு சதவீதத்தை எடுத்த அன்பழகனை பாராட்டுவேன்.
ம்
விக்கிரவாண்டியில கேண்டிடேட் விட முடியாம போன சி வி சண்முகத்தையும் அன்பழகத்தையும் பயந்து ஓடனவங்க லிஸ்ட்ல தானே அவங்களையும் சேர்த்து சேர்க்க முடியும். களத்துக்குள்ள வராத சி வி சண்முகத்தையும் அன்பழகனையும் வீரமணியையும் இவரு என் நண்பர் கே பி முனுசாமியையும் களத்துக்குள்ள வராம பின்னங்கால் படையில படுற ஓடனவங்க லிஸ்ட்ல தானே சேர்க்க முடியும். பட் அவங்க வந்து இதே சி வி சண்முகம் சிதம்பரத்திலையும் விழுப்புரத்துல விழுப்புரத்துல முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல எடுத்து காட்டின சி வி சண்முகம் சக்தி வாய்ந்தவர், நான் மறுக்க வரல. இந்த இதெல்லாம் ராமதாஸுக்கு எதிராக இவங்க சாதிச்சு காட்டினாங்க. எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சு. ஆனா அதே எடப்பாடி விக்கிரவாண்டியில ராமதாஸ கண்டு மிரண்டு களத்தை விட்டு ஓடிட்டாரு.
ம்
அவர் மட்டும் இல்லை, இவங்களும் சேர்ந்தான் ஓடினதா அர்த்தம். சி வி சண்முகமும் ஓடினாதான் அர்த்தம், அன்பழகனும் ஓடினாதான் அர்த்தம்.
ம்
பாராட்டுறதை பாராட்டவும், கோலத்தனமா ஓடுனதை ஓடிட்டாங்கிறத நம்ம சொல்லுவோம். இதுல எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கை இழந்துட்டார்.
ம்.
அடுத்து ஈரோடு கிழக்கு வருது.
ம்.
இதுல செல்வாக்கு இழந்தது மட்டும் இல்ல, இருபத்தி மூணு சதவீத நான் வன்னியர் ஓட்டு எடப்பாடி ஒருத்தர்ல களத்துல ராமதாஸ் எதிர்த்து நிக்கிறதுக்கு துணிச்செல்லாம் போயிட்டாருன்னு இருபத்த இருபத்தி மூணு சதவீத நான் வன்னி நான் வன்னியர் ஓட்டு ரெட்டேல ஓட்டு அப்படியே உதயசூரியனுக்கு போயிட்டு அன்னியூர் சிவாங்கிற திமுக வன்னியர் கேண்டிடேட்டுக்கு போயிட்டு பன்னெண்டு சதவீத வன்னியர் ஓட்டு டாக்டர் யாவுக்கு போச்சு.
ம்.
அவர் இருபத்தி ஒன்பது சதவீதத்துல உயர்ந்துட்டார்.
ம்.
ரெண்டாவது இடத்தை விக்கிரவாண்டியில உறுதிப்படுத்திக்கிட்டார்.
ம்.
களத்துக்குள்ள வரலான்னா யாருக்கு என்ன? ரெண்டாவது அவர் வந்தார், உங்களை களத்துக்குள்ள வராண்டான்னு ராமதாஸ் கேட்டாரா, அண்ணாமலை கேட்டாரா? உங்களை அடிச்சு தானே அந்த இருபத்தி ஒன்பது சதவீதத்தை அண்ணாமலை எடுத்திருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத சொல்லி தானே அதிமுக அடிச்சு தானே அண்ணாமலை அன்புமணிங்கிற கேண்டிடேட்டை பாமக கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறாரு. அப்ப வந்து எடப்பாடிக்கு வீக்னஸ் தானே.
ம்.
நீங்க களத்துல நின்றுக்கணும், களத்துல நின்று சாதிச்சிருக்கணும். ஓகே, ஈரோடு கிழக்கு அங்கேயும் செங்கோட்டையன் வந்து களத்துக்குள்ள நிற்கணுங்கிறார்.
ம்.
எடப்பாடி நிக்கல. நிக்காதது காரணம் இருபத்தி மூணு சதவீத ஓட்டு தான் ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு கிழக்குக்குள்ள எடுத்து வச்சிருக்கிறார்.
ம்.
அது செந்தில் பாலாஜி டீம் வந்து இறங்கி ஒர்க் பண்ணாங்கன்னா பெரிய ஆர்கனைசர்ஸ் அவங்க, அது தெரிஞ்சாங்க உங்களுக்கு. செந்தில் பாலாஜி, வேலுமணி, எடப்பாடி மூணு பேரும் தான் பெரிய ஆர்கனைசர்ஸ். மூணு பேருமே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க. மக்கள் நலனோட இருந்து மக்கள் உணர்வை தெரிஞ்சு ஆர்கனைஸ் பண்றதுல இந்த மூணு பேரும் தான் கில்லாடி. டாப்ல நிற்கிறது செந்தில் பாலாஜி, செகண்ட்ல நிற்கிறது வேலுமணி. பட் இருபத்தி நாலு எலெக்ஷன்ல செகண்ட்ல வந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி. கோயம்புத்தூர்ல கோட்டை விட்டதுனால வேலுமணி மூணாவது போயிட்டாரு. தமிழ் மண்ணில் அந்த மூணு பேரும் தான் டாப் த்ரீ ஆர்கனைசர்ஸா இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நெஹ்ரு, ஒவ்வொருத்தரும் அனிதா அண்ணன், நம் நம்ம எங்க அண்ணனும் எங்க அண்ணனோட இது வந்து திருச்செந்தூரோட கன்ஃபைன் ஆகிடும். அது அந்த பெரிய அளவில் அவர் கொடுக்கல, கொடுத்தா ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவர் தான் அனிதா அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி. ஓகே, கே கே சார் அண்ணாச்சி. இப்படி பல இதுல டாப் த்ரீ இவங்க மூணு வரும் தான். பலரையும் நம்ம சொல்லலாம். டாப் த்ரீ இவங்க மூணு வருங்கிற லெவல்ல இருக்கக்கூடியவங்க. அதுல ஈரோடு கிழக்குல நிற்கணுங்கிறது தான் செங்கோட்டையனோட ஒரு எண்ணம். இந்த சிக்கல்ல வந்து உள்ள இறங்கி டெபாசிட் வச்சிருவாங்கன்னு எடப்பாடி பயந்துட்டாரு.
ம்.
ரெண்டு இடத்துலையும் கண்டஸ்ட் பண்ணாதது இருபது சதவீத வாக்கு பதினஞ்சா குறைஞ்சிட்டுங்கிறது செங்கோட்டையனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
களத்தை விட்டு ஓடுனது மைனஸ். சீமான் அதைத்தான் கிளைம் பண்றார்.
ம்.
இதுல டாப் ஆஃப் the all வந்து உங்களுக்கு பெரிய அடி. விக்கிரவாண்டியில எடப்பாடிக்கு ஆதரவா இருந்தும் ஒரு சதவீத ஓட்டு கூடுனதுனால எடப்பாடியை வச்சு யாரும் தேர முடியாது, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, அவரை சொன்னா மண்ணு தாங்கிறதுல சீமானும் புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி அடிச்சுதான் பதினாறு சதவீத வாக்கையும் சீமான் எடுத்தார். இதுதான் எல்லாரும் எதிர்பாராத சர்ப்ரைஸ். விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசின சீமான், கற்பனை அரசியலை பற்றி பேசின சீமான் எப்படி எழும்பி நின்று ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் வர்சஸ் சீமானி பேசுறதுல ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடியில எடப்பாடிக்கு அடி விழுது.
ம்
அந்த பத்து பதினஞ்சு நாள் தமிழ் மண்ணுல திராவிடமா தமிழ் தேசியமா, ஸ்டாலினா சீமானா, பெரியாரா பிரபாகரனாங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு பின்னாடி போயிட்டார். திராவிடத்துல ஸ்டாலினுக்கு பின்னாடி போயிட்டாரு, பெரியார்ல ஸ்டாலினுக்கு பின்னாடி போயிட்டாரு, சீமானா ஸ்டாலினாங்கிறதுலயும் ஸ்டாலினுக்கு பின்னாடி போயிட்டாரு. இதுதான் உங்களுக்கு பெருத்த அடி. இதுல அருந்ததியர் உள்ஒதுக்கீடுலையும் ஸ்டாலினுக்கு முன்னாடி போயிட்டார். இப்படி எல்லாம் போனா யாருக்கு லாபம் வரும்? ஸ்டாலினுக்கு தானே லாபம் வரும்.
ம்
கொடுத்த உதயசூரியனுக்கு தானே அருந்ததியர் ஓட்டு போடுவான்.
ம்
திராவிடம்னா ஸ்டாலின் தானே எழுப்புவாரு, பெரியார்னா ஸ்டாலின் தானே எழுப்புவாரு. அப்போ நீங்க இந்த இடத்துக்குள்ள கோட்டை விட்டுட்டீங்க, களத்தை சீமான் கையில எதிர்ப்புங்களை கொடுத்துட்டீங்க. அப்ப செங்கோட்டை உணர்றார், எருமை எடப்பாடியை வச்சு ஒண்ணும் தேராதுன்னு உணர்றார்.
ம்
இதுல இன்னொரு எக்ஸாம்பிள் தெள்ள தெளிவா தமிழ் மண்ணுல நான் பேசிக்கிட்டு இருந்தது பிரேமலதா அம்மையார் ஒரு பெரிய ஃபோல்ஸ், அவங்க அஞ்சு சதவீதம் வரை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கலாம். கேப்டன் சிம்பதி அவங்களுக்கு கை அதிமுக அணி கை கொடுத்திருக்குது. புள்ளி விவரத்தோட நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதுல எடப்பாடி பழனிசாமி தனக்கு டாக்டர் ராமதாஸ் தான் வேணும்னு முடிவு பண்ணி is an intelligent thinker, counter counter பண்ணுவாரு. எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் எல்லாத்துக்கும் மேல சத்திரம் குருமூர்த்தி சசிகலா காணி தூக்கி போ போடும் போது காப்பாத்துனது நாங்க, நாடார் டீம் காப்பாத்தி விட்டு. அதனாலதான் ஐயா உங்களுக்கு இந்த ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சு ஆணித்தரமா செல்ஃப் ரிலேஷனோட சொல்றேன், தூக்கி போட நின்னவர் சத்திரம் குருமூர்த்தி. அவர் எப்படிப்பட்ட ஆளு, மோடியே ப்ரொஜெக்ட் பண்ணவர். அவர் கருத்தை மீறி உங்களை காப்பாத்தி விட்டது ரவீந்திரன் துரைசாமிக்கு நாடார் டீம். நாங்க சில விஷயங்கள் இறங்கி நின்று சொல்றோம்னா நியாய உணர்வு தார்மீகம் எங்கிட்ட இருக்குது. நாங்க காப்பாத்தி விட்டதுல ஆயிரக்கணக்கான கோடி. அப்படி இருக்கும்போது நாங்க அடிச்சாலும் கடவுள் அருள் எங்களுக்கு கிடைக்கும். சத்திரன் குருமூர்த்தியை மீறி காப்பாத்தி விட்ட நீ தான் அடிக்கிற, இது நியாயம் இருக்கு, மனித நீதிக்கு மனித நீதி தான் போறாங்கிறதான் வரலாறு. நன்றி உணர்வற்று அவருக்கு மகன் மிதுன் பழனிசாமி ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்டது. இன்னைக்கு வந்து அவர் படாத பாடுபட்டு இருக்கிறார். எல்லாமே தரவுகளோட தான் நம்ம சொல்றோம். இந்த இடத்துக்குள்ள பிரேமலதா அம்மையார் அவர்களை எப்படியாவது தான் எடப்பாடியில சேர்த்து எம்எல்ஏ ஆனுங்கிற எண்ண ஓட்டத்திலையும், எப்படியாவது பாமக கூட்டணி இருந்தாதான் தான் எதிர்கட்சி தலைவர் ஆக முடியுங்கிற எண்ண ஓட்டத்திலையும் அவர் intelligent thinker but not intelligent speaker. Vamsi, intelligent thinker ஐயா Edappadi Palaniswami, but not intelligent speaker.
ம்
தன்னை அறியாமல தன் உணர்வு வெளிப்படுத்தி எடப்பாடி தான் எடப்பாடி ஐயா அவர்களுக்கு ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் முக்கியம்னு ஐயாவை வந்து என்னைக்கு கண்ணியமா வார்த்தைகளை தான் பேசுவேன்.
இல்லை
வார்த்தையை விட்டுட்டார். அதனோட விளைவு இன்னைக்கு தேமுதிகவும் திமுக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட், இவர் கூட நின்னா மத்திய சென்னையில ஒன்பது பர்சன்ட், திருவள்ளூர்ல பதினஞ்சு பர்சன்ட், தஞ்சாவூர்ல பதினேழு, விழுப்புரம் சிதம்பரம் அளவுக்கு கடலூர் வரல, தேராது, ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை தேமுதிகவும் எடுத்துட்டாங்க. இது வரலாறு உண்மை.
இல்ல இது இது
ஆயிரம் அரசியல் விமர்சகர்கள் டேட்டா இல்லாம பொய்யும் புரட்டையும் சொல்லலாம். நான் சொல்றது டேட்டாவோட கூடிய உண்மை.
இல்ல இதுல வந்து பல கேள்விகள் இருக்கு. பட் நீங்க கொஞ்சம் டெக்னிக்கலா பேச டெக்னிக்கலா இது கேள்விகள் இருக்கு, கொஞ்சம் வரலாம். இப்போ ராமதாஸோட எதுக்கு அவர் எடுத்தாருன்னா, நீங்க வந்து டெக்னிக்கலா பேசுவோம், அப்புறம் நம்ம ராஜ்யசபா எலெக்ஷன் மையம் தான் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதிமுக நினைத்தாலும் இது இரண்டாவது ராஜ்யசபாவை எடுப்பதற்கு எண்ணிக்கை அவங்களுக்கு கிடையாது. ஆனால் பாமக இருந்தால் எடுக்கலாம். அந்த ஆப்ஷன்ல அந்த அந்த லெவரேஜை ராமதாஸ் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஓகே, உங்க டேர்ம்ஸ் பிரேமலதா வந்து ஒரு வேளை அவர் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்ற அந்த டேர்ம் சொல்லிருக்கலாம். நான் வார
உண்மை உண்மை. பிரேமலதாவுக்கு எம்எல்ஏ இல்ல, டாக்டரேட் அஞ்சு எம்எல்ஏ இருக்காங்கன்னு சொல்லும்போது ராமதாஸுக்கு அதை கன்சிடர் பண்ணா ரெண்டாவது இதுக்கு போட்டியே வராது. செங்கோட்டை மூலமாட்டு இன்னைக்கு கவர்னர் இன்னைக்கு சபாநாயகரா ஏழு எட்டு அதிமுக எம்எல்ஏ பார்த்ததா ஹிந்து பத்திரிகையில நியூஸ் வந்திருக்கு. சபாநாயகரை நம்பிக்கையில்லா தீர்மானம் நேற்று கொண்டு வந்து போட்டவங்க நீ சபாநாயகரை பார்த்து பேசுனதா நியூஸ் வந்திருக்கு. அவங்க திமுக டிக்கெட்டை செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன், ரகுபதி, இவர் சாத்தூர் ராமச்சந்திரன் இந்த மாதிரி திமுக டிக்கெட்ல ஜெயிக்கலான்னு கூட அப்பாவு வாத்தியார பார்க்க போயிருக்கலாம். சோ இப்படிப்பட்ட ஒரு எக்ஸோடஸ் வந்துன்னா பாமகவுக்கு அஞ்சு பலம்ங்கிறது உங்க கருத்தை நான் மறுக்கல.
இல்ல நெக்ஸ்ட் வராட்டியும் அஞ்சு அஞ்சுலாம் அஞ்சு வேணும்.
அது எப்படி வரும்?
அறுபத்தி ரெண்டு வச்சு நீங்க ஜெயிக்கும், அறுபத்தி எட்டு வேணும்.
இல்ல, ஸ்டாலின் கேண்டிடேட் போட மாட்டார், நான் நாரோட நிறுத்திக்குவாரு.
அது ஸ்டாலின் கேண்டிடேட் போட்டு ஓகே
சான்ஸ் எடுக்க முடியாது, சான்ஸ் எடுக்க முடியாது. இந்த அஞ்சு இருந்ததுன்னா சேஃபர். ஓகே, நான் மறுக்க வரேன்.
ஓகே அப்படி இருக்கும்போது இன்னொரு இதுவும் நீங்க ஒத்துக்கணும். பிரேமலதா அவர்கள் வந்து இப்ப இது விஜயகாந்த் குரு பூஜை அவங்க அவர்கள் அழைக்கும் பிறந்த தினத்தை அவங்க அவங்க அழைக்கிற மாதிரி பார்த்தோம்னா அதுக்கே முதல் பத்திரிகை ஸ்டாலின் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ப்ரோ டிஎம்கே ஸ்டாண்டை கொஞ்சம் எடுத்துட்டு வராங்க.
எடப்பாடியால காக்காசுக்கு பிரயோஜனம் இல்ல, ஓ டிரான்ஸ்பர் பண்ண முடியாதுன்னு சீமான் விக்கிரவாண்டியில உணர்ந்த உணர்ந்ததை இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உணர்ந்துட்டாங்க. இதை சொல்றதுக்கு சவுக்கு சங்கருக்கு ஏன் கசக்குது, இதை சொல்றதுக்கு பாண்டேக்கு ஏன் கசக்குது, இதை சொல்றதுக்கு எக்ஸுக்கு ஏன் கசக்குது, ஒய்க்கு ஏன் கசக்குது? நான் சொல்றது உண்மையா பொய்யா? சீமான் ஈரோடு கிழக்குல எடப்பாடியை எகிரி அடிச்சது காரணம் விக்கிரவாண்டியில அவரை வச்சு ஓட்டு வரல, அவர் ஓட்டு அவர் கண்ட்ரோல்ல இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி பிரேமலதா அம்மையாரோட முடிவு நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஒன்பது சதவீதம் மத்திய சென்னையில, பதினஞ்சு சதவீதம் திருவள்ளூர்ல, பதினேழு சதவீதம் தஞ்சாவூர்ல, விழுப்புரம் விக்கிரவா விழுப்புரம் சிதம்பரத்துல ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டு இவங்க சின்னத்துக்கு கடலூர்ல விழல. சோ எடப்பாடியை வச்சு தேராது, வேஸ்ட்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கிறது தானே ஆதாரப்பூர்வமானது. இது ஐயநாதன் ஏன் சொல்றதுக்கு தயங்குறாரு? ஐயநாதனுக்கு என்ன, இந்தியா டுடே மணிக்கு என்ன வந்து? நான் சொல்றது டேட்டா தப்பா பொய்யாயா? நான் சொல்ற டேட்டாவும் கரெக்ட், தலைவர்களோட முடிவும் கரெக்ட். பின்ன ஏன் மறைச்சு பேசிட்டு இருக்கீங்க?
சார், நீங்க அழகா சென்னை, விழுப்புரம், திரு தஞ்சாவூர், திருவள்ளூர்ல சொல்றீங்க. முக்கியமான இடத்த விட்டு விட்டீங்களே, விருதுநகர்ல நல்லா ஓட்டு எடுத்திருக்காருல. இன்னும் இன்ஃபேக்ட் அதை வந்து அவங்க கிளைம் பண்றது நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணிக்க கிளைம் பண்றது அப்படின்னா விருதுநகர்ல அவர் ஆல்மோஸ்ட் வெற்றி வெற்றி ரொம்ப ரொம்ப க்ளோஸா வந்து தோத்தாரு. அப்ப அதிமுக இல்லாம ஓட்டு இல்லாம வந்திருப்பாரு அவரு.
உண்மையில விருதுநகர்ல அதிமுக ஓட்டு டிரான்ஸ்பர் ஆச்சுங்கிறத நான் மறுக்க வரல. ராதிகா அம்மையாருக்கு ஒன்றும் பெருசா பிக்கப் ஆகல. அதே வேளையில ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதம் தான் எடுத்தாங்க,
அது ஓகே.
பக்கத்து திருநெல்வேலியில எட்டு சதவீதம் தான் எடுத்தாங்க அதிமுக.
அது
இங்க விழுந்தது கேப்டன் சிம்பதி. அந்த சிம்பதியில ரெட்டையில ஓட்டும் விழுப்புரத்துல டிரான்ஸ்பர் ஆன மாதிரி, சிதம்பரத்துல டிரான்ஸ்பர் ஆன மாதிரி, சேலத்துல டிரான்ஸ்பர் ஆன மாதிரி, நாமக்கல்ல டிரான்ஸ்பர் ஆன மாதிரி, கள்ளக்குறிச்சியில டிரான்ஸ்பர் ஆன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிமுக ஓட்டு விருதுநகர்ல விழுந்துங்கிற நான் ஒத்துக்கிறேன். நான் கண்ணை மூடிக்கிட்டு விதண்டாவாதம் பண்ணக்கூடியவங்க இல்லை. அவங்களோட டாப் தொகுதியில எப்படி அதிமுக ஓட்டு விழுந்ததோ அதே மாதிரி இங்கேயும் கேப்டன் மகன் விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவான்னு அதிமுக ஓட்டு மேக்சிமம் விழுந்துங்கிறத நான் மறுக்கல. கண்டிப்பா அவங்க சிவகங்கையில கூட அதிமுக ரெண்டாவது வந்திருக்காங்க, டெபாசிட் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில விருதுநகர்ல தேமுதிக ஓட்டு டிரான்ஸ்பர் ஆச்சுங்கிறத நான் அந்த ஒரு தொகுதியில நான் ஒத்துக்கிறேன்.
சார், அந்த அந்த ஓட்டை வந்து அவங்க அவங்க ஏன் கன்சிடர் பண்ணல? அந்த ஓட்டு அங்க அங்க வந்திருக்குல்ல, நீங்க ஆல்மோஸ்ட் ஜெயிச்சு எம்பி ஆயிருப்பாரு, அது எது கன்சிடர் பண்ணல? அந்த கோபம் எடப்பாடிக்கு இருக்காதா?
நீங்க இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கணும். இதுல வெளிப்படையா அதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என் கருத்து.
ம் இல்ல, அது நானும் ஒத்துக்கிறேன்.
வெளிப்படையா பண்ணதுல தேவாங்கர் செட்டியார்ல இருந்து, ஆயிர வைசியாவில இருந்து, இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியில இருந்து, போயர்ல இருந்து, ஒட்டர்ல இருந்து, கஞ்சமட்டில இருந்து, கவரா நாயுடுல இருந்து, தொட்டிய நாயக்கில இருந்து தெலுங்கு தாய்மொழி மக்கள்லாம் இப்படி ராமதாஸுக்காக நம்ம கேப்டன் ஃபேமிலி சேர்ந்த பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவமானப்படுத்திட்டாரு எடப்பாடின்னு கொதிச்சு போயிட்டாங்க.
அது
அதை உணர்வை தான் அந்த பிரஸ் மீட்டிலே தேமுதிக தொண்டர்கள் ஜாதி கடந்து மற்ற இதர ஜாதி மக்களும் கொதிச்சு போயிட்டாங்க. இது தமிழ் மண்ணில் நடந்தது ஒண்ணு உண்மை. சாத்தூர்ல இருந்து சிவகங்கையில இருந்து வரக்கூடிய மறவர் கள்ளர் தேமுதிக விஜயகாந்த் மேல பற்றுதல்வங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்கன்னு அந்த கோயில்கள்ல பண்றது, திருமலை நாயக்கரை இது கம்மியா போனது, கட்டபொம்மன் இதெல்லாம் சொல்லி, பட் அவங்க அதை ஏத்துக்கிட்டு விஜயகாந்தை ஏத்துக்கிட்டாங்க. அதோட சேர்ந்து தான் விஜயகாந்தை ஏத்துக்கிட்டாங்க. என் கூட உள்ள ரெண்டு கள்ளர் தம்பி சிவகங்கையில இருந்து, மறவர் தம்பி சாத்தூர்ல இருந்தும் எடப்பாடி பண்ண தவறுனே பெரிய அநீதினு கேப்டன் மேல பற்றுதல் கொண்ட பிறஜாதி தொண்டர்களும் எடப்பாடி மேல கடும் கோபத்துல இருக்காங்க.
ஓகே. இப்போ பிரேமலதா ஒரு ஒரு வேளை இப்போ பிரேமலதா நம்ம செங்கோட்டையன் திரும்ப வர, இப்போ பிரேமலதா சுற்றி ஒரு கேள்வி. ஒரு வேளை இருபத்தாறுல நீங்க சொல்றபடி பார்த்தா அவங்களுக்கு வந்து மூணு ஆப்ஷன் இருக்கு. திமுக ஆப்ஷன் இருக்கு, அதிமுகவும் கூட்டணிக்கு ஏதோ ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க, பாஜக ப்ரொவைடட் அவங்க தனியாக போட்டியிடும் பட்சத்தில் மூணு ஆப்ஷன் இருக்கு.
Yes, you are correct.
அப்போ இந்த மூணு பேர்ல ஒரு ராஜ்யசபா சீட்டை வச்சு அப்ப அன்னைக்கு எடப்பாடி லாக் பண்ண வாய்ப்பு இருக்கா?
பொறுத்திருந்து பாருங்க சார், எல்லாமே நம்ம ஓப்பனா சொல்ல முடியாது. இவர் எட ராமதாசிடம் சரண்டர் ஆவார்,
ஆயிட்டார் ஆயிட்டார் அது
சரண்டர் ஆவார். அப்படித்தான் இருபத்தி ஒண்ணுலயும் ஆனாரு. ராமதாஸ் சரண்டர் ஆகி ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு நியாயத்தை துணிச்சலா கேட்ட தேமுதிகவை கலத்தி விட்டார். நான் இன்னைக்கு சொல்றேன், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடி கொடுத்தது தவறு. சி வி சண்முகம் சட்ட அமைச்சர் பண்ணது தவறு. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுலர், மீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம் போன்ற சமூகங்களுக்கு செய்த மிகப்பெரிய அநீதி. யார் முன்ன வேணாலும் நான் விவாதத்துக்கு தயாரா இருக்கிறேன். நான் சொல்றது சரி, நியாயத்தை சொல்றேன், உண்மையை சொல்றேன். இந்த சமூகங்கள் போராடாதுன்னு இந்த சமூகங்களுக்கு அநீதி இழைச்சது மிகப்பெரிய பாவம். இதுக்கு நான் சாபமே போடலாம் உங்களுக்கெல்லாம், அந்த அளவுக்கு பாவத்தை செய்தீங்க.
சரி, ஓகே. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி எப்படி இருக்கும்? நான் அல்டிமேட்டா அவருக்கு வந்து இப்போ அதிமுகனா எடப்பாடி தான். இன்னைக்கு அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கா?
அதிமுகவில் அவர் ரிபல் லீடர் தான். எடப்பாடி நம்ம தேர மாட்டாருங்கிறது செங்கோட்டையனுக்கு தெரியும்.
ஓகே ஓகே
தேமுதிகவை இழந்துட்டாரு. விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் கண்டஸ்ட் பண்ணாததுல கிடைச்ச இருபதுலையும் இழந்துட்டாரு. ராமதாஸ் கிட்ட தான் சரண்டர் அடைவார், அதை தவிர அவருக்கு ஒரு வழி கிடையாது. அப்போ ராமதாஸ் கிட்ட இவர் சரண்டர் அடையும் போது செங்கோட்டையனுக்கு என்ன லாபம், தென் மாவட்டத்தில் உள்ள அதிமுககாரங்களுக்கு என்ன லாபம், மேற்கு மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு என்ன லாபம், சிட்டியில என்ன லாபம்?
ஓகே. அவங்க வந்து அவங்க ரிபல் பண்ணலாம். ரிபல் பண்ணி என்ன பண்ண போறாங்க? ஏன்னா அதிமுக என்பது எடப்பாடி தான். அதுல டிஸ்பியூட் எதுவுமே வர வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு இல்லை.
அதிமுகங்கிறது எடப்பாடி தான். ரெட்டையில ஃப்ரீஸ் ஆயிருங்கிறதுல நான் கருத்து சொல்ல விரும்பல. ஏற்கனவே ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி நாம தோத்த இடம், தோத்த இடத்துல நாம மீண்டும் போர் புரிய விரும்பல. ஆனா அந்த இடத்துக்குள்ள தப்பா கொடுத்துட்டோமே, எருமா அதை தட்டி பறிக்கணுங்கிற எண்ண ஓட்டமும் டெல்லிக்கு வந்திருக்கு.
சரி, ஓகே. ஸோ இப்போ இந்த லீடர்ஸ் இல்லாம பி அவர் வந்து அந்த மோடியை பெ பெருசாக பாராட்டுறதால இவர் அந்த அந்த டைரக்ஷன்ல போக போற மாதிரி தெரியுது. ஸோ இது அப்போ வரும் மாதங்கள் எப்படி போகும் இந்த அரசியல்?
அதிமுக எடப்பாடி லீடர்ஷிப் ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறது தேனி கூட்டத்திலே தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
செங்கோட்டை கூட்டத்துல சீ சீமானுக்கு தானே கட்டி எழும்பின கூட்டம் மக்களவை தேர்தலோட டபுள் மடங்கு அவருக்கு வருது.
ம்
இவருக்கு கூட்டம் கலைஞ்சு போகுது. இதுவே விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதனால உள்ள களத்தை விட்டு ஓடுனால உள்ள ரியாக்ஷன், களத்துல ஃபைட் பண்ணாத தலைவர்ங்கிற மாதிரி ஆயிட்டு. ஸோ அவரை நம்பி அதிமுக தேராது. பட் அவர் இல்லாமலும் அதிமுக தேராது.
ம்
ஏன்னா அவருக்கும் வன்னிய கவுண்டர்களும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறதும் இந்த தளபதிகள் C V Shanmugam, K P Munusamy இவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு இருக்கு. Local leaders, C V Shanmugam very powerful local leader, நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டு தான் பேசணும். ஸோ அவர் இல்லாமலும் அங்க வெள்ளாள கவுண்டர்ல பேக்கிங் இருக்கு. இந்த பேக்கிங் இல்லாமலும் தேராது. இவரை வச்சாலும் நாடார் போட மாட்டான், முக்குலத்தோர் போட மாட்டான், கிராப்பர்னு நான் வெள்ளாள கவுண்டர் நான் வன்னியர் போட மாட்டான். சோ இந்த இடியாப்ப சிக்கல்ல தான் அதிமுக.
இதுல என்ன வரணும்னா, இப்போ ரிபல் பண்ணதாக சொல்லப்படுகின்ற லீடர்ஸ், இப்போ செங்கோட்டையன் ஆகட்டும், இப்போ எஸ்பி வேலுமணி அவர் திருமணத்து அவர் மகன் திருமணத்துக்கு எடப்பாடி போல, அண்ணாமலை போன்றவங்களாம் இப்போ போனாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்துட்டோம்னா வெள்ளாள கவுண்டர் லீடர்ஸ். ஸோ இவங்களை ஒருவேளை இவங்க எடப்பாடி ரிபல் பண்ணா கொங்கு கொங்கு மண்டலத்துல இன்னும் எடப்பாடி முதலமைச்சர்ன்றதுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்ல.
கண்டிப்பா அந்த பலம் அவருக்கு இருக்குது. அதே வேளையில எல்லாம் அபகரிக்க பாக்குறாரு, எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எனக்கு போடுங்கிறத மற்ற ஜாதியும் விழிச்சுட்டான். மற்ற ஜாதி சங்கத்தையும் ரவீந்திரன் துரைசாமி விழிப்புணர்வு பண்ணிட்டான். போல்டா துணிஞ்சு நின்று அடிப்பான். எதிர்பார்க்கல இப்படி வந்து இறங்கி அடிப்பேன்னு, இதுதான்டா இதுதான்ப்பா எங்க ஸ்டைலு. உண்மைக்கும் நேர்மைக்கும் நாங்க நிற்போம். பாதிக்கப்பட்ட கொங்கு நாடார்களுக்காக நிற்போம், அங்குள்ள முதலியார்களுக்காக நிற்போம், அங்க உள்ள போயர்களுக்காக நிற்போம், ஒற்றர்களுக்காக நிற்போம். யாரை ஏமாளி ஆக்கிட்டு ரெட்டை இல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சமூக நீதியை சூறையாடலான்னு மிது மிதுன் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி நினைக்க முடியாதுங்க. நாங்க களத்துக்குள்ள நின்று அதை செயல்படுத்தி காட்டோம். அதே வேளையில வெள்ளாள கவுண்டர் சீஃப் மினிஸ்டர்ங்கிறதுல அவருக்கு வெள்ளாள கவுண்டர் மத்தியில மதிப்பு இருக்குங்கிறத நாம ஒத்துக்கிறேன்.
ஸோ இவங்க வெளில வெளில வந்தாலும் கொங்கு மண்டலத்துல ஒரு பாதிப்பு இருக்க இருக்காது. இதே தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்குலத்தோர் மந்திரிகள் யாரோ வெளில வந்தால் பாதிப்பு இருக்கு, ஆஃபீஸ்ல வர கொஞ்சம் ஓட்டு வராது, அதை ஒத்துக்கிறேன். பட் கொங்கு மண்டலத்துல போய் பெரிய அவர் தப்பிச்சுக்க முடியும். வன்னியர் வன்னியர்
இல்லையே, கொங்கு மண்டலத்துல நீலகிரியிலையும் கோயம்புத்தூர்லயும் அண்ணாமலை அடிச்சிட்டார்ல.
ம்
இப்போ வந்து எடப்பாடி கிட்ட கரூர் இருக்குது, நாமக்கல் இருக்குது, திருப்பூர் ஈரோட்டுல ஓரளவு அண்ணாமலை தாக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. செங்கோட்டையன் நடந்தாருன்னா இங்கேயும் பாதிப்பு ஜாஸ்தி ஆயிரும்ல.
ம் ஓகே ஓகே. ஆனா இந்த அதிமுக வன்னியர் லீடர்ஸ் அடமெண்டா இருக்காங்க, பிஜேபியோட கூட்டணி
வன்னியர் பகுதியில பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை, அடமண்டா இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எடப்பாடி கூட நிற்கிறாங்க.
அந்த லீடர்ஸ் அடமெண்டா இருக்காங்க.
அதனாலதான் நான் சொல்றேன், எழுபது தொகுதியில தான் இவர் பாமகவையும் வன்னியர் லீடர்களையும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரிதான்னு சொல்லி ஃபைட் பண்ண முடியும். பத்து புள்ளி அஞ்சு சரியா தப்பான்னு சொல்லல.
ம்
கடைசியில எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கும் எதிர்கட்சி தலைவராதுக்கும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரிபார்.
ம்
அது தப்புன்னு சொன்னா சொன்னாருன்னா வன்னியரே நம்ப மாட்டான். நான் எல்லாம் கரெக்டா தாங்க பேசுறேன், உனக்கு கசக்கும், உங்களுக்கு கசக்கும், தீயில மிதிச்ச மாதிரி இருக்கும். பட் நான் உண்மையை சொல்றேன், நேர்மையா சொல்றேன். ஏன்னா நான் யாரு, எங்க இருந்து வந்தவன், என் தரம் என்ன, தகுதி என்னன்னு தெரியாம என்ன சீண்டிட்டீங்க, என்கிட்ட விளையாடிட்டீங்க. நான் உண்மைக்கும் நேர்மை நேர்மைக்கும் என் ஜாதி அல்லாத பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நின்று போர் புரியுறேன். இது நியாயத்துக்கான போர், இது சமூகநீதிக்கான போர். தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த போர்ல இருபத்தி ஆறுல நான் ஜெயிப்பேங்கிறத சமூக நீதியை சூறையாட சூறையாடின எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகமும் தெள்ள தெளிவா உணர்வீங்க.
ஸோ அதிமுகவில் ஒரு பிளவு இன்னும் நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு பிளவு.
கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக தேராது. அதே வேளை எடப்பாடி பழனிசாமி இல்லாமலும் தேராது.
சரி சார், பார்ப்போம் எப்படி போகுதுன்னு அடுத்த கட்ட அரசு. இவ்வளோதான் வந்து எனக்கு என் கேள்வி கேள்வி பதில் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
அது.